வணக்க மக்களே, சற்றுமுன் கிடைக்கப்பட்ட மிக முக்கிய தகவல் ஒன்று வெளியாகி இருக்கிறதா. தேமுதிகவின் தேர்தல் கூட்டணி இரவோடு இரவாக பிரேமலதா வெளியிட்ட ஒரு முக்கிய அறிவிப்பா. வாங்க வீடியோவை மூலமாக்கலாம். அதாவது தமிழகத்தில் வரக்கூடிய 2026 சட்டமன்ற தேர்தல் தான் இன்னும் 3 காலம் மட்டுமே இருக்கும் நிலையில்தான் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கட்சி பணிகள் எல்லாம் தீவிரமாக செயல்பட்டு வருகிறதா. அந்த வகையில்தான் அதிமுக பாஜக கூட்டணி தமிழகத்தில் ஒரு வலுவான கூட்டணியாக பார்க்கப்பட்டாலும் அதிமுகவின் உட்கட்சி விவகாரம் நாளுக்கு நாள் தீவிரமடைந்துள்ளதா. அந்த வகையில்தான் அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெற்ற நிலையில்தான் தேமுதிக, பாமக போன்ற கட்சிகள் எல்லாம் இன்று வரை யாருடன் தாங்கள் கூட்டணி என்பதை இன்னும் அறிவிக்கப்படாத நிலையில்தான் அரசியல் வியூகமெல்லாம் வைக்கப்பட்டிருக்கிறதாம். அந்த வகையில்தான் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்கிக் கொண்டிருக்கும் இந்த சூழலில்தான் ஒரு ஏறத்தாழ பெரும்பாலான கட்சிகள் எல்லாம் கூட்டணி முடிவுகளை அறிவித்து விட்டதா. ஆனால் அனைத்து கட்சிகளுமே தங்கள் கூட்டணி கட்சிகள் தொகுதி பங்கீடென அனைத்து வேலைகளிலே மும்பாரமாக செயல்பட்டு வருகிறது. ஆனால் பாமக மற்றும் தேமுதிக விடுத்த கட்சிகள் இதுவரை கூட்டணி குறித்த அறிவிப்பை வெளியிடாமலே உள்ளதா. இதனிடையில்தான் தேமுதிகவின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கண்டிப்பாக வருகின்ற ஜனவரி மாதம் நடக்கும் கடலூர் மாநாட்டில் தங்கள் கூட்டணி குறித்து கண்டிப்பாக அறிவிப்போம் என்று வெளிப்படையாகவே கூறியிருக்கிறார். அந்த வகையில்தான் தேமுதிக யாருடன் கூட்டணி வைக்கும் என்ற எதிர்பார்ப்பெல்லாம் தமிழகத்தில் தற்போது நிலவிக் கொண்டிருக்கும் நிலையில்தான் இதனிடையில் அனைத்து கட்சிகளுமே எங்களுடன் தான் தோழமையாக உள்ளது என்றும் அவர் வெளிப்படையாகவே கூறியிருக்கிறார். ஆனால் கூட்டணி என கூற முடியாது என்று பிரேமலதா தெரிவித்தார். அதாவது யாருடன் கூட்டணி, எத்தனை தொகுதிகள் மற்றும் வேட்பாளர்கள்லாம் யார் யார் என்ற முழு விவரம் கண்டிப்பாக ஜனவரி 9ஆம் தேதி கடலூர் நடக்கும் ஒரு மிகப்பெரிய மாநாட்டில்தான் கண்டிப்பாக நாங்கள் யாருடன் கூட்டணி என்பதை அறிவிப்போம் என்று அக்கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கூறியிருக்கிறார். இதனுடைய கண்டிப்பாக ஜனவரி 5ஆம் தேதி தேமுதிகவின் மாவட்ட செயலாளர் ஆலோசனை கூட்டம் நடைபெறுமாம் இன்று பிரேமலதா அறிவித்துள்ளார். இதுவரை தேமுதிக கூட்டணி குறித்த முடிவை ஒரு சஸ்பெண்டாக வைத்திருக்கும் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் கண்டிப்பாக அவர்கள் திமுகவா அல்லது அதிமுக கூட்டணியில் தேமுதிக இணையுமா அல்லது புதிதாக விஜய் ஆரம்பித்துள்ள தமிழக வெற்றி கழகத்துடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடைபெறுமா என்ற நிலையில்தான் ஒரு கேள்விக்குறியாக இருந்து வருகிறது. இந்த நிலையில்தான் இந்த ஆலோசனை கூட்டத்தில் ஒரு முக்கிய முடிவெல்லாம் கண்டிப்பாக எடுக்கப்படும் என்று அக்கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். அது மட்டுமின்றி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தல் கண்டிப்பாக தேமுதிகவுக்கு ஒரு முக்கிய தேர்தலாகத்தான் அமையும் என்ற பட்சத்தில் தான் அதை பார்க்கப்படுகிறதா. தேமுதிக கண்டிப்பாக யாருடன் கூட்டணி வைத்தாலும் அவர்கள் கேட்கும் தொகுதி பங்கீடு என்பது கண்டிப்பாக இரட்டை இலக்கத்தில் தான் அமையும் என்பதை அரசியல் வியூகமெல்லாம் வைக்கப்பட்டு இருக்கிறது. அது மட்டுமின்றி தேமுதிகவில் எந்தெந்த தொகுதியில் யார் யார் வேட்பாளர் என்ற பட்டியலெல்லாம் கண்டிப்பாக ஜனவரி மாதம் முதல் வாரத்திலே கண்டிப்பாக வெளியிடப்படும் என்று ஆலோசனை கூட்டத்தில் நாங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல முடிவையெல்லாம் எடுப்போம் என்றும் அக்கட்சியின் பொதுச்செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில்தான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அதிமுகவுடன் கூட்டணியா அல்லது திமுகவுடன் கூட்டணியா நிலைப்பாட்டில்தான் அவருடைய அடுத்த கட்ட நகர்வு என்ன என்பதை மக்களிடம் ஒரு கேள்விக்குறியாகவே பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளும். நன்றி, வணக்கம்.